அத்தியாயம் முன்னூற்று முப்பத்தேழு ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைத்தல் பாகம் இரண்டு. ஒருவர் தொடர்ந்து ஆன்மீக அடுப்புகளை உள்வாங்கினால் அவரது உடலுக்கு சிக்கல்கள் ஏற்படலாம். ஆன்மீக அடுப்புகளை பற்றிய ஆழமான புரிதலும், குறிப்பாக அவரவர் அடுப்புகளின் பண்புகளை பற்றிய முழுமையான அறிவும் இருந்தால் மட்டுமே ஒருவர் நான்கு அல்லது ஐந்து ஆன்மீக அடுப்புகளை கையாள முடியும். கோவில் கூட்டமைப்பின் வரலாற்றில் அதிக எண்ணிக்கையில் ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைத்த வலிமைமிக்கவர்களின் பதிவுகள் உள்ளன. அவர்கள் அனைவரும் வரலாற்றில் முக்கியமான தடயங்களை விட்டுச் சென்றுள்ளனர். ஆனால் அதிகமான ஆன்மீக அடுப்புகளை உள்வாங்குவது அவற்றை பயன்படுத்துபவர்களின் வாழ்க்கையை எதிர்மறையாக பாதித்ததாகவும் பல பதிவுகள் உள்ளன. மேலும் ஆன்மீக அடுப்புகளை உள்வாங்குவதற்கு மற்றொரு வழி இருக்கிறது, அதாவது ஏற்கனவே உள்வாங்கப்பட்ட ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பது. இவ்வாறு ஒருங்கிணைப்பதன் மூலம் உடலில் உள்ள ஆன்மீக அடுப்புகளின் எண்ணிக்கை குறைகிறது, இதனால் மற்ற ஆன்மீக அடுப்புகளை உள்வாங்குவதற்கு இடம் கிடைக்கிறது. ஒருங்கிணைந்த பிறகு ஆன்மீக அடுப்புகள் ஒரு கூட்டு விளைவை உருவாக்குகின்றன, இது அவற்றின் செயல்திறனை அதிகரிக்கிறது. இது எல்லோருக்கும் ஒரு சிறந்த விஷயம். ஆனால் ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பது அவ்வளவு எளிதா? முதலில் ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைக்கும் வாய்ப்பை பெறுவது மிகவும் கடினம். மேலும் ஒருங்கிணைப்பு செயல்முறையில் பெரும் நிச்சயமற்ற தன்மையும் ஆபத்தும் உள்ளது. லாங் ஹாப்சென்னின் குழு இப்படியொரு அற்புதமான வாய்ப்பை பெற்றிருந்தது. ஆனால் அவர்கள் இதன் பலனை அடைய முடியுமா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. பச்சை நிற குளத்தில் மூழ்கியிருந்த லாங் ஹாப்சென் திடீரென ஒரு அமைதியான மனநிலையை அடைந்தான். கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக விழித்தெழுந்த பிறகு அவனது மனம் மிகவும் கூர்மையாகி சிறந்த நிலையை எளிதில் அடைந்தது. உடனடியாக அவனது உடல் உயிராற்றலால் சூழப்பட்டிருப்பதை உணர்ந்தான். அந்த ஆற்றல் மென்மையாக அவனுக்குள் ஊடுருவியது. இந்த உயிராற்றல் மெதுவாக அவனது உடலுக்குள் நுழைந்தது, அல்லது அப்படித்தான் தோன்றியது. இந்த பாதிப்பில்லாத நன்மை பயக்கும் ஆற்றல் லாங் ஹாப்சென்னின் திரவ ஆன்மீக ஆற்றலுடன் கலந்து அவனது உடலையும் மனதையும் வலுப்படுத்தியது. விரைவில் அவன் முழுமையான தளர்வு நிலையை அடைந்தான். அவனது தசைகளும் ஆற்றல் பாதைகளும் முற்றிலும் தளர்ந்து போயின. படிப்படியாக இந்த மென்மையான உயிராற்றல் அவனது முழு உடலையும் மூடியது. பின்னர் மெதுவாக அவனது மார்பில் குவிந்தது. அங்கு அது மெதுவாக அமைதியடைந்தது. ஒளியின் தேவதை யாட்டிங் புனித ஆன்மீக அடுப்புக்குள் அமர்ந்திருந்தாள். அந்த மெல்லிய பச்சை நிற உயிராற்றல் புனித ஆன்மீக அடுப்புக்குள் பாய்ந்தது. உடனே ஒரு மர்மமான மாற்றம் ஏற்பட்டது. யாட்டிங்கின் இரு கைகளும் ஒரு தனித்துவமான அசைவை மேற்கொண்டன. அவளது முகத்தில் மகிழ்ச்சியான புன்னகை தோன்றியது. அவள் ஒரு சிறப்பு நிலையை அடைந்தாள். புனித ஆன்மீக அடுப்பு ஒரு மென்மையான வெள்ளை ஒளியை வெளியிட்டது. அது வெள்ளை வளையங்களை உருவாக்கி லாங் ஹாப்சென்னின் உடலுக்குள் பரவியது. திடீரென அவனது மூளை தலைச்சுற்றலை உணர்ந்தது. அவனது மார்பில் ஒரு வெப்ப உணர்வு தோன்றியது. ஆனால் இது அவனது கவனத்தை பாதிக்கவில்லை. இந்த இதமான உணர்வில் அவனது திரவ ஆன்மீக ஆற்றல் வியக்கத்தக்க வேகத்தில் அமைதியாக பயன்படுத்தப்பட்டது.
இந்த பச்சை குளத்தில் அவனது உயிராற்றல் தொடர்ந்து வலுப்பெற்றது. ஆனால் இது அவனது உள் ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்க உதவவில்லை. இந்த இடத்தில் காலம் செல்லவில்லை போலத் தோன்றியது. லாங் ஹாப்சென்னின் மார்பில் உள்ள வெப்பம் படிப்படியாக உயர்ந்து எரியும் நிலையை அடைந்தது. மெதுவாக இந்த நிலைக்கு வந்த பிறகு அது ஒரு தீப்பந்தம் அவனது மார்புக்குள் வெடித்து எரிவது போன்ற உணர்வை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த நேரத்தில் அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக விழித்தெழுந்த பிறகு அவனது இரு ஆன்மீக அடுப்புகளை பற்றிய புரிதலுடன் அவற்றை ஒருங்கிணைக்க முடியாவிட்டால் வேறு யாரால் முடியும்? இது ஆணவம் இல்லை, மாறாக தன்னம்பிக்கை. ஆனால் லாங் ஹாப்சென் இன்னும் பதற்றமாக இருந்தான், தனக்காக இல்லை, தனது தோழர்களுக்காக. இந்த ஆன்மீக அடுப்புகளின் ஒருங்கிணைப்பு அவனது கற்பனையை மீறிய வலியை கொண்டு வந்தது. மேலும் அவனது உள் ஆன்மீக ஆற்றல் முற்றிலும் பாதுகாப்புக்கு இல்லாமல் ஒருங்கிணைப்பு செயல்முறையில் முழுவதுமாக உறிஞ்சப்பட்ட பிறகு அனைத்து வலியையும் அவனது உடல் தாங்க வேண்டியிருந்தது. லாங் ஹாப்சென் யாட்டிங்கும் புனித ஆன்மீக அடுப்பும் ஒருங்கிணைந்த பிறகு என்ன மாற்றம் ஏற்படும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்தான். புனித ஆன்மீக அடுப்பின் இழுக்கும் திறன் மறைந்துவிடக் கூடாது என்று மட்டுமே அவன் விரும்பினான். உண்மையில் அவனது புத்திசாலித்தனம் இருந்தபோதிலும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக விழித்தெழுந்த பிறகு அவனது மனநிலை இன்னும் முழுமையாக மீளவில்லை என்பதை மறந்துவிட்டான். அவன் தாங்க வேண்டிய வலி மெதுவாக அதிகரித்து பற்களை கடித்து அதை தாங்கும் அளவுக்கு வந்தது. அவனிடம் இரண்டு ஆன்மீக அடுப்புகள் மட்டுமே இருந்தாலும் அவை இரண்டும் பரிணாமம் அடைந்தவை என்பதை மறந்துவிடாதீர்கள். பரிணாமம் அடையாத மற்றும் பரிணாமம் அடைந்த ஆன்மீக அடுப்புகள் முற்றிலும் வேறுபட்டவை. எளிய உதாரணமாக, பரிணாமம் அடையாத புனித ஆன்மீக அடுப்பு ஐந்தாவது நிலையில் உள்ளது. ஆனால் ஒரு முறை பரிணாமம் அடைந்தால் அது நான்காவது நிலை ஆன்மீக அடுப்பு என்று அழைக்கப்படும். இரண்டு முறை பரிணாமம் அடைந்தால் அது நான்காவது நிலையின் உச்சத்தை எட்டும். மேலும் இந்த பரிணாமம் அடைந்த ஆன்மீக அடுப்புகள் உடலுடன் மிகவும் நிலையாகவும் இணைந்தும் இருக்கும். இதனால் ஒருங்கிணைப்பு செயல்முறை மிகவும் கடினமாகிறது. மேலும் அவனிடம் ஒளியின் தேவதை யாட்டிங் இருந்தாள். லாங் ஹாப்சென்னை பின்தொடர்ந்த பிறகு யாட்டிங் மூன்று முறை பரிணாமம் அடைந்திருந்தாள். அவனை விடவும் எட்டாவது அல்லது ஒன்பதாவது படியை எட்டிய பல வலிமைமிக்கவர்கள் கூட தங்கள் ஆன்மீக அடுப்புகளை இவ்வளவு முறை பரிணாமம் அடைய வைத்திருக்க மாட்டார்கள். மூன்று முறை பரிணாமம் அடைந்ததால் யாட்டிங்குக்கு கிட்டத்தட்ட புது உடல் கிடைத்தது. மாயத்தோட்டத்தில் அவளுக்கு சொந்தமாக உயிராற்றல் கிடைத்தது. ஒரு வகையில் அவள் இனி வெறும் ஆன்மீக அடுப்பு இல்லை. அவளது புத்திசாலித்தனம் கணிசமானது. அவள் தொடர்ந்து பரிணாமம் அடைந்தால் ஒரு நாள் லாங் ஹாப்சென் குறிப்பிட்ட புத்திசாலித்த ஆன்மீக அடுப்பு நிலையை அடைவாள். அந்த நாளில் அவள் ஆன்மீக அடுப்பாக உயர்ந்த நிலையை எட்டுவாள். இதனால் லாங் ஹாப்சென் தனது புனித ஆன்மீக அடுப்பையும் ஒளியின் தேவதை யாட்டிங்கையும் ஒருங்கிணைக்க முயன்றபோது அது மற்றவர்களை விட மிகவும் கடினமாக இருந்தது.
நிச்சயமாக, லாங் ஹாப்சென் தாங்கிய வலி மிகவும் கடுமையானது இல்லை. குறைந்தபட்சம் கையேருக்கு இன்னும் கடினமான நிலை இருந்தது. முற்றுப்புள்ளி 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 முற்றுப்புள்ளி. அதே நேரத்தில் கையேர் பச்சை குளத்தில் அமர்ந்திருந்தாள். அவள் முகம் சற்று வெளிரி, வியர்வை வேகமாக வழிந்தது. அவளைச் சுற்றி சாம்பல் நிற காற்று அலைகள் அசைந்து கொண்டிருந்தன. உயிராற்றல் அவளது தீவிர கொலை உணர்வுடன் ஒத்துப்போகவில்லை. அவளது பயங்கரமான கொலை உணர்வால் அவளது ஆடைகள் முற்றிலும் அழிந்து போயின. அவளது தூய வெள்ளை தோல் தொடர்ந்து வியர்வையால் மூடப்பட்டது. அவளது மார்பின் நடுப்பகுதியில் சாம்பல் நிற பளபளப்பு தொடர்ந்து தோன்றி சுற்றியுள்ள கொலை உணர்வை உயர்த்தியது. லாங் ஹாப்சென்னின் ஆன்மீக அடுப்புகள் பல முறை பரிணாமம் அடைந்திருந்தாலும் கையேருக்கு மூன்று ஆன்மீக அடுப்புகள் இருந்தன. அவற்றில் ஒன்று சமீபத்தில் பரிணாமம் அடைந்தது. மூன்று ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பதன் சிரமம் இரண்டை ஒருங்கிணைப்பதை விட பன்மடங்கு அதிகம். எனவே லாங் ஹாப்சென்னின் இரு ஆன்மீக அடுப்புகள் மொத்தம் ஐந்து முறை பரிணாமம் அடைந்திருந்தாலும் அவன் தாங்கிய வலி கையேர் தாங்கிய வலியை விட மிகவும் குறைவு. ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைக்கும் செயல்முறையில் ஒவ்வொருவருக்கும் முற்றிலும் வேறுபட்ட அனுபவங்கள் இருக்கும். இது பயிற்சி அளவிலோ அல்லது உள்வாங்கிய ஆன்மீக அடுப்புகளிலோ பெரிய வேறுபாடு இல்லாதவர்களுக்கும் பொருந்தும். ஏனெனில் மனநிலை இந்த செயல்முறையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கையேர் உறுதியான மன உறுதியுடன் இருந்தாள். குறிப்பாக லாங் ஹாப்சென்னை பின்தொடர்ந்த பிறகு இது மேலும் உறுதியானது. அவளது இருள் அவனது ஒளியால் படிப்படியாக ஒளிர்ந்தது. இது அவளது இயல்பை மேம்படுத்தியது. சவால்களை எதிர்கொள்ளும்போது அவள் தளராதவள். லாங் ஹாப்சென்னுக்காக எதையும் செய்ய அவள் தயாராக இருந்தாள். எந்த நேரத்திலும் அவள் தளரவில்லை. அவளது மூன்று ஆன்மீக அடுப்புகள், சம்சார ஆன்மீக அடுப்பு, ஆயிரம் அடி ஆன்மீக அடுப்பு மற்றும் புதிதாக பெற்ற உண்மை நிழல் ஆன்மீக அடுப்பு. சந்தேகமில்லாமல் சம்சார ஆன்மீக அடுப்பு மூன்றிலும் முதன்மையானது. ஒருங்கிணைப்பு செயல்முறை தொடங்கிய உடனே சம்சார ஆன்மீக அடுப்பின் பயங்கரமான சக்தி உடனடியாக வெடித்து மற்ற இரு ஆன்மீக அடுப்புகளை முற்றிலும் அடக்கி அவற்றை உறிஞ்சத் தொடங்கியது. மற்ற இரு அடுப்புகளின் துண்டுகளையும் ஆற்றலையும் உறிஞ்சிய சம்சார ஆன்மீக அடுப்பு உண்மையில் ஆதிக்கம் செலுத்தியது. உங்கள் உடலுக்குள் இரு ஆன்மீக அடுப்புகள் துண்டு துண்டாக உடைவது எப்படிப்பட்ட உணர்வாக இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த நேரத்தில் கையேரின் ஆடைகள் மட்டுமல்ல, அவளது முழு உடலும் இதை தாங்க முடியாத அறிகுறிகளை காட்டியது. அதிர்ஷ்டவசமாக சம்சார ஆன்மீக அடுப்பை அவள் முன்பே உள்வாங்கியிருந்தாள். அதன் அழிவு சக்தியை அவளால் முழுமையாக பயன்படுத்த முடிந்தது. பத்து ஆண்டுகள் ஒருங்கிணைப்புக்குப் பிறகு சம்சார ஆன்மீக அடுப்பு அவளது உடலுடன் முழுமையாக இணைந்திருந்தது. எனவே அவளது உடல் உடையும்போது கூட சம்சார ஆன்மீக அடுப்பு அவளை பாதுகாக்க சில ஆற்றலை வழங்கியது. ஆனால் இப்படி இருந்தபோதிலும் சம்சார ஆன்மீக அடுப்பு அவளது உடலை மட்டுமே பாதுகாத்தது, வலியை குறைக்கவில்லை.
உங்கள் உடல் துண்டு துண்டாக உடைவது எப்படிப்பட்ட வலியாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். எனவே அந்த கணத்தில் கையேரின் உடல் மிகவும் உணர்ச்சியற்ற நிலைக்கு போனது. பின்னர் ஒப்பிட முடியாத வலி அவளை தாக்கியது. இது அவள் முதலில் சம்சார ஆன்மீக அடுப்பை உள்வாங்கியபோது இருந்ததை விட மிகவும் பயங்கரமான நிலையாக இருந்தது. லாங் ஹாப்சனாக இருந்திருந்தாலும் அவன் ஒருவேளை வலியில் கத்தியிருப்பான். ஆனால் கையேர் அப்படி செய்யவில்லை. மூன்று வயதிலிருந்தே சம்சார ஆன்மீக அடுப்பால் வதைக்கப்பட்டவள் அவள் மிகவும் உறுதியானவள். பற்களை கடித்து வலியை பொறுத்து கொண்டாள். மூன்று ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பது மிகவும் சவாலானது. சம்சார ஆன்மீக அடுப்பின் தலைமையில் கூட அவள் தவிர்க்க முடியாத பயங்கரமான ஆபத்தை எதிர்கொண்டாள். மற்றவர்கள் புதிதாக ஆன்மீக அடுப்புகளை உள்வாங்கியிருந்ததால் அவர்களின் ஒருங்கிணைப்பு செயல்முறை லாங் ஹாப்சென்னுக்கும் கையருக்கும் இருந்த அளவுக்கு கடினமாக இல்லை. ஆனால் அவர்கள் அனைவரும் முதல் முறையாக ஆன்மீக அடுப்பை பெற்றவர்கள். அவர்களின் புதிய அடுப்புகளுடனான ஒப்பந்தத்தின் புரிதல் மட்டுப்படுத்தப்பட்டது. எனவே அவர்களுக்கு ஒருங்கிணைப்பு செயல்முறை எளிதாக இல்லை. இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை படைக்கு இந்த சோதனை மிகவும் கடினமான சவாலாக இருந்தது. அவர்களின் வலிமை, மன உறுதி மற்றும் உறுதிப்பாடு ஆகியவை இதை எதிர்கொள்ள அனுமதித்தன. ஆனால் தோல்வியடைந்தால் அவர்கள் ஆன்மீக அடுப்புகளை இழப்பது மட்டுமல்ல, ஒரு சமமான தோழர்கள் குழுவாக இருக்கும் தகுதியையும் இழப்பார்கள். இதை அனைவரும் தெளிவாக புரிந்து கொண்டனர். எனவே அனைத்தையும் தாங்கிக் கொண்டனர். வாங் யுவான் யுவான் அமைதியாக காத்திருந்தாள். அவளைச் சுற்றி எல்லையற்ற பச்சை நிற காட்சி இருந்தது. அவளது உடலில் இருந்து அடர்ந்த உயிராற்றல் வெளிப்பட்டது. அவளது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் புலப்படாத வகையில் வலுப்பெறுவதை அவளால் உணர முடிந்தது. ஆனால் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் உயர்வதால் கிடைக்கும் பலன்களை அனுபவிக்கும் மனநிலையில் அவள் இல்லை.